ஓம் சாந்தி. பத்தொன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து காலை முரளி பாப்தாதா மதுபன். இன்றைய சாக்கார முரளிய முக்கியமான கருத்துக்களை நம்ம பார்க்கலாம். பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, தன்னுடைய சுய தர்மத்தை மறப்பதுதான் அனைத்தையும் விட பெரிய தவறாகும். சுய தர்மம்னா நிறைய விஷயங்களை சொல்லலாம். ஆத்மாவுடைய சுய தர்மம், நான் எந்த தர்மத்தை சேர்ந்தவன், இப்போ என்ன தர்மத்தில் இருக்கேன், இப்போ இருக்க என்ன தர்மத்துக்கு போக போகிறேன், இதெல்லாம் நம்ம நம்ம நல்லா சிந்திச்சு பார்க்கணும். அது மறக்கிறனால தான் நம்ம என்ன பண்ணிடுறோம், தவறுன்றது நடக்குது. இப்பொழுது நீங்கள் மறக்காதவர்கள் ஆக வேண்டும். தன்னுடைய வீடு மற்றும் ராஜ்யத்தை நினைவு செய்ய வேண்டும். பாபா கேள்வி கேட்குறாங்க, உங்களின் எந்த அவஸ்தாவின் போது நேரம் நெருங்கி கொண்டிருப்பதன் அடையாளமாக தென்படுகின்றது? பதில் சொல்றார் பாபா, குழந்தைகளாகிய நீங்கள் நினைவு யாத்திரையில் சதா மூழ்கி இருக்கும் பொழுதும், புத்தி அலைவது நிற்கும் பொழுதும், வார்த்தைகளில் நினைவின் கூர்மை வரும் பொழுதும், அளவற்ற குஷியில் இருக்கும் பொழுதும், அடிக்கடி தன்னுடைய சத்தியுக உலகத்தின் காட்சிகள் எதிரில் வருகின்ற போதும் நேரம் நெருங்குகிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள் என்றார் பாப்பா. நேரம் நெருங்கிடுச்சு அப்படின்னா இந்த அனுபவம்லாம் ஏற்படும். அப்போ புரிஞ்சிக்கலாம். இப்போ நிலைமை வந்து கொஞ்சம் மேலே கீழே இருக்கு இல்லைங்களா? எப்போ இந்த பாபா சொன்ன இந்த அடையாளங்கள் வருதோ அப்போ புரிஞ்சிக்கலாம் நேரம் நெருங்கிடுச்சு அப்படின்னு. விநாசத்திற்கு நேரம் ஆகாது, அதற்காக நினைவினுடைய சார்ட்டை வந்து அதிகரியுங்கள் அப்படின்றார் பாப்பா. பாட்டு, உங்களை அடைந்து நாங்கள் உலகை அடைந்தோம். ஓம் சாந்தி. ஆன்மீக குழந்தைகள் இந்த பாடலின் பொருளை புரிந்திருப்பீர்கள். இப்பொழுது எல்லையற்ற தந்தையை அடைந்து விட்டீர்கள். எல்லையற்ற தந்தையிடமிருந்து சொர்க்கத்தின் ஆஸ்தி கிடைக்கின்றது. அந்த ஆஸ்தியை யாரும் பறிக்க முடியாது. மனிதர்கள் கொடுக்கக்கூடிய ஸ்தூலமான பொருளை யாராவது மனிதர்கள் பிரிச்சாங்கன்னா, பாபா கொடுக்கக்கூடியது யாராலும் வந்து நம்மகிட்ட இருந்து அபகரிக்க முடியாது. ராவண ராஜ்யம் ஆரம்பமாகும் பொழுது ஆஸ்திக்கான போதை போய்விடுகிறது. இவ்வாறு நாடகம் உருவாக்கப்பட்டிருக்கிறது என்றார் பாபா. எப்போ பாபாட்ட இருந்து வந்து ஆஸ்தி அனுபவித்து முடிக்கிறோமோ அப்போ அந்த ராவண ராஜ்யம், அதனால் அங்கே ஆஸ்தியுடைய போதைன்றது இருக்கிறது கிடையாது. இந்த நாடகம் அந்த மாதிரி உருவாக்கப்பட்டிருக்கின்றார் பாபா. சிருஷ்டி நாடகத்தின் ஞானம் கூட குழந்தைகளின் புத்தியில் இருக்கின்றது. இந்த சக்கரம் எவ்வாறு சுழல்கிறது, இதை நாடகம் எனலாம், டிராமா என்று கூட கூறலாம். உண்மையில் தந்தை வந்து சிருஷ்டி சக்கரத்தை கூட புரிய வைக்கின்றார். யார் பிராமண குலத்தினரோ அவர்களுக்குத்தான் புரிய வைக்கின்றார். இதை குழந்தைகள் புரிந்து கொள்கிறார்கள்.
குழந்தைகளே, நீங்கள் உங்களுடைய பிறவிகளை பற்றி அறியவில்லை. நான் உங்களுக்கு புரிய வைக்கின்றேன். முன்பு எண்பத்தி நாலு லட்சம் ஜென்மங்கள் எடுத்து பிறகு ஒரு ஜென்மம் மனிதனாக பிறக்கின்றோம் என நீங்கள் கேள்விப்பட்டிருந்தீர்கள். பக்தியில் என்ன சொல்கிறாங்க? மனித பிறவி மிக உயர்ந்த பிறவி. மனிதன் பல்வேறு ஜீவராசிகளாக பிறந்து கடைசியாக மனித பிறவி எடுக்கிறான் அப்படிலாம் வந்து சொல்லிட்டு வந்தாங்க. ஆனால் பாபா சொல்கிறாரு, அப்படி கிடையாது. இப்பொழுது நீங்கள் அனைத்து ஆத்மாக்களும் வரிசை கிரமத்தில் வந்து போகிறீர்கள். முதன் முதலில் நாம் ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தின் பூஜைக்குரியவர்களாக இருந்தோம். பிறகு பூஜாரி ஆகிவிட்டோம் என புத்தியில் வருகின்றது. தாங்களே பூஜைக்குரியவர், தாங்களே பூஜாரி என்று பாடப்பட்டிருக்கின்றது. மனிதர்கள் என்ன நினச்சிட்டாங்கன்னா, பகவான் தான் பூஜைக்குரியவர், பகவான் தான் பூஜை பூஜாரி ஆகிறாரு அப்படின்னு நினைக்கிறாங்க. அனைத்தும் தங்களின் ரூபமே ஆகும். பல்வேறு விதமான வழிகள் இருக்கிறதல்லவா? இப்பொழுது நீங்கள் ஸ்ரீமத் படி நடக்கின்றீர்கள். நாம் மாணவர்கள் முதலில் எதுவும் அறிந்திருக்கவில்லை. பிறகு படித்து உயர்ந்த தேர்வில் தேர்ச்சி அடைவதற்காக செல்கின்றோம் என நீங்கள் அறிகின்றீர்கள். அந்த மாணவர்கள் கூட ஆரம்பத்தில் எதுவும் அறியவில்லை. பிறகு தேர்வில் தேர்ச்சி பெற்று நாம் வக்கீல் படிப்பில் தேர்ச்சி அடைந்து விட்டோம் என நினைக்கிறார்கள். வக்கீலுக்கு படிக்கிறாங்கன்னா ஜாயின் பண்ணும்போது எதுவுமே தெரியாது. கடைசியாக படிப்பு முடிஞ்சு எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ண பிறகு அவங்க வந்து புரிஞ்ச எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறாங்க. இப்பொழுது நாம் படித்து மனிதிலிருந்து தேவதை ஆகி கொண்டிருக்கின்றோம். உலகத்திற்கு அதிபதி ஆகி கொண்டிருக்கிறோம் என நீங்கள் அறிவீர்கள். அங்கே ஒரே தர்மம், ஒரே ராஜ்யமாகும். உங்களின் ராஜ்யத்தை யாரும் பறிக்க முடியாது. அங்கே உங்களுக்கு தூய்மை, அமைதி, சுகம், செல்வம் அனைத்தும் இருக்கின்றது. பாடலில் கூட கேட்டு இருக்கிறீர்கள் அல்லவா? இப்பொழுது இந்த பாடலை நீங்கள் உருவாக்கவில்லை. எளிதாக நாடகப்படி இந்த நேரத்திற்காக உருவாக்கப்பட்டிருக்கின்றது. மனிதர்களுக்காக உருவாக்கப்பட்ட பாடல்களின் பொருளை பாபா அமர்ந்து புரிய வைக்கின்றார். எங்கள் பாட்டு உங்களை அடைந்து நாங்கள் உலகை அடைந்தோம் அப்படின்னு பக்தியில் ஒரு பாட்டு இருக்குது. இது நாடகப்படி இதெல்லாம் உருவாக்கப்பட்டிருக்கின்றார் பாபா. மனிதர்களுக்காக இங்கே நீங்கள் அமைதியில் அமர்ந்து பாபாவிடமிருந்து ஆஸ்தியை அடைந்து கொண்டிருக்கின்றீர்கள். அதை யாரும் பறிக்க முடியாது. அரைக்கல்பம் சுகத்தின் ஆஸ்தி இருக்கின்றது. இனிமேலையும் இனிமையான குழந்தைகளே, அரை கல்பத்தை விட அதிகமாக நீங்கள் சுகத்தை அனுபவிக்கிறீர்கள் என பாபா புரிய வைக்கின்றார். டிராமாவில் முக்கால் பாகம் சுகந்தான் அனுபவம் செய்கிறோம் நம்ம. பிறகு ராவணின் ராஜ்யம் ஆரம்பமாகின்றது. சில கோவில்களில் கூட தேவதைகள் எப்படி எதிர்மாறாக வாம மார்க்கத்தில் செல்கிறார்கள் என சித்திரங்கள் காட்டப்பட்டிருக்கின்றது. கோயில் அந்த கோபுரத்தில் அந்த மாதிரி சித்திரங்கள்லாம் வரைஞ்சி வச்சுருக்காங்க இல்லைங்களா? தேவதைகள் உள்ளுக்குள்ளார பூஜைக்குரிய தேவி தேவதைகளாக இருந்த ஆத்மாக்கள் தான், தேவதைகள் தான் பிறகு ராவண ராஜ்யத்தில் வாம மார்க்கத்தில் போகிறாங்க. அதனுடைய அடையாளமாக தான் கோவிலில் கூட அந்த அந்த கோபுரத்தில் அந்த மாதிரி சித்திரங்கள்லாம் காட்டப்பட்டிருக்கு. உடை அதே தான், உடை பிறகு மாறுகின்றது. ஒவ்வொரு ராஜாவிற்கும் தனக்கென உடை, கிரீடம் போன்ற அனைத்தும் தனித்தனியாக இருக்கின்றது. இப்பொழுது நாம் சிவபாடமிருந்து பிரம்மா மூலமாக ஆஸ்தி அடைந்து கொண்டிருக்கின்றோம் என குழந்தைகள் அறிகிறீர்கள். தந்தை குழந்தைகளே குழந்தைகளே என கூறுகின்றார். குழந்தைகள் தங்களுடைய ஜென்மங்களை பற்றி அறியவில்லை. கேட்பது ஆத்மாதான் அல்லவா? நாம் ஆத்மாக்கள், சரீரம் அல்ல. மற்றபடி மனிதர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கென உடலின் பெயருடைய போதை இருக்கின்றது. ஏனென்றால் தேக அபிமானியாக இருக்கின்றார்கள். நாம் ஆத்மாக்களாக இருக்கின்றோம். அவர்கள் ஆத்மாவிலிருந்து பரமாத்மா, பரமாத்மாவிலிருந்து ஆத்மா என கூறுகிறார்கள். நீங்கள் ஆத்மாவிலிருந்து உலகத்திற்கே அதிபதியாக தேவி தேவதைகளாக மாறிக்கொண்டிருக்கின்றீர்கள் என உங்களுக்கு இப்பொழுது பாபா புரிய வைத்து இருக்கின்றார். நாம் தேவதையாவோம், பிறகு சத்திரிய வம்சத்தில் வருவோம் என்ற ஞானம் இப்பொழுது இருக்கின்றது. எந்த தர்மம் எப்படி வந்து கொண்டிருக்கின்றது என உங்களுக்கு தெரியும். வரலாறு பழையதாகின்றது, பிறகு புதுமை அடைகின்றது. வரலாறு மீண்டும் திரும்புகின்றது அப்படின்னு ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி இருக்குது, ஹிஸ்டரி ரிப்பீட்ஸ். இப்போ வரலாறுனா என்ன? எது நடந்து முடிஞ்சதோ அதுதான் வரலாறு, அதுதான் திரும்ப நடக்குது. இப்பொழுது இது தூய்மையற்ற உலகமாகும், அது தூய்மையான உலகமாகும். பிறகு மற்ற மற்ற தர்மங்கள் வருகின்றன. இங்கே கர்மக்ஷேத்திரத்தில் ஒரே நாடகம்தான் நடக்கின்றது. முக்கியமான தர்மங்கள் நான்கு ஆகும். இந்த சங்கமத்தில் தந்தை வந்து பிராமண சம்பிரதாயத்தை ஸ்தாபனை செய்கின்றார். விராட ரூபத்தின் சித்திரங்களை உருவாக்குகிறார்கள். ஆனால் இதில் தவறு இருக்கின்றது. பாபா வந்து அனைத்து விஷயங்களையும் புரிய வைத்து தவறுகளை நீக்கி மாற்றுகின்றார். பாபா ஒருபோதும் சரீரத்தில் வருவதில்லை, தவறு செய்வதில்லை. அவர் சிறிது நேரத்திற்காக குழந்தைகளுக்கு சுகதாமம் மற்றும் தன்னுடைய வீட்டிற்கான வழியை காண்பிப்பதற்காக இந்த ரதத்தில் வருகின்றார். வழியை மட்டும் தெரிவிக்கவில்லை, சிறந்த வாழ்க்கையை உருவாக்குகின்றார். கல்பம் கல்பமாக நீங்கள் வீட்டிற்கு போகிறீர்கள், பிறகு சுகத்தின் பாகத்தை நடிக்கிறீர்கள். ஆத்மாக்களாகிய நமது சுய தர்மமே அமைதி என்பதை குழந்தைகள் மறந்துவிட்டார்கள். எல்லோரும் அமைதியை வந்து வெளியே தேடிட்டு இருக்காங்க. ஆனால் அமைதி என்றது பாபா முரளியில் சொல்லியிருக்காரு இல்லையா, அடிக்கடி கழுத்தின் மாலையாக, ஆத்மாவுடைய கழுத்தின் மாலையாக இருக்கின்றது. ஆத்மாக்குள்ளாரே இருக்கு, அதை உணராமல் வெளியே தேடிட்டு இருக்காங்க. இந்த துக்க உலகத்தில் எவ்வாறு சாந்தி ஏற்படும் போன்ற விஷயங்களை நீங்கள் புரிந்து கொண்டீர்கள். மற்ற அனைவருக்கும் புரியவும் வைக்கிறீர்கள். மெல்ல மெல்ல அனைவரும் வருவார்கள். இந்த சிருஷ்டி சக்கரம் எவ்வாறு சுழல்கிறது, இதனுடைய ஆயுள் எவ்வளவு என வெளிநாட்டவருக்கு தெரியும். வெளிநாட்டவர்கள் கூட உங்களிடம் வருவார்கள், அல்லது குழந்தைகள் அங்கே சென்று சிருஷ்டி சக்கரத்தின் ரகசியத்தை புரிய வைப்பார்கள்.
கிறிஸ்து கடவுளிடம் சென்றடைந்து விட்டார் என அவர்கள் நினைக்கிறார்கள். கிறிஸ்துவை கடவுளின் குழந்தை என நினைக்கிறார்கள். சிலர் கிறிஸ்து கூட மறுபிறவி எடுத்து இப்பொழுது ஏழை ஆகிவிட்டார் எனவும் நினைக்கிறார்கள். நீங்கள் கூட ஏழையாக இருக்கிறீர்கள் அல்லவா? ஏழை என்றால் தமோ பிரதான நிலை. கிறிஸ்து கூட இங்கே இருக்கிறார் என நினைக்கிறார்கள். அவர் எப்பொழுது வருவார் என தெரியவில்லை. உங்களுடைய தர்ம ஸ்தாபகர் மீண்டும் தன்னுடைய நேரத்தில் தர்மத்தை ஸ்தாபிப்பதற்காக வருவார் என நீங்கள் அவர்களுக்கு புரிய வைக்க முடியும். அவர்கள், அதாவது தர்ம ஸ்தாபகர்களை குரு என்று கூற முடியாது. அவர் தர்மத்தை ஸ்தாபனை செய்வதற்காக வருகின்றார். சத்கதி கொடுக்கக்கூடிய வள்ளல் ஒருவரே. யாரெல்லாம் தர்மத்தை ஸ்தாபனை செய்வதற்காக வருகிறார்களோ அவர்கள் மறுபிறவி எடுத்து எடுத்து இங்கே வந்து தமோ பிரதானம் ஆகியிருக்கிறார்கள். கடைசியில் முழு மரமும் இற்றுப்போன நிலையை அடைந்திருக்கின்றது. முழு மரமும் இருக்கின்றது, ஆனால் தேவி தேவதா தர்மத்தின் அடிமரம் இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள். இந்த விஷயங்களை பாபாதான் குழந்தைகளுக்கு வந்து புரிய வைக்கின்றார். குழந்தைகளாகிய உங்களுக்கு மிகவும் குஷி இருக்க வேண்டும். நாம் தான் தேவி தேவதைகளாக இருந்தோம், மீண்டும் இப்பொழுது மாறுகிறோம் என்பது உங்களுக்கு தெரிந்திருக்கின்றது. இங்கே நீங்கள் சத்தியநாராயணின் கதையை கேட்பதற்காக வருகிறீர்கள். இதனால் நரனிலிருந்து நாராயணன் ஆவீர்கள். நாராயணனாக ஆகிவிட்டால் நிச்சயமாக லட்சுமியும் கூட இருப்பார். லட்சுமி நாராயணன் இருந்தார், நிச்சயமாக அவர்களின் ராஜ்யம் கூட இருக்கும் அல்லவா? லட்சுமி நாராயணன் மட்டும் தனியாக ஆக மாட்டார்கள். லட்சுமி ஆவதற்கான தனி கதை கிடையாது. நாராயணனுடன் லட்சுமியும் உருவாகின்றார். லட்சுமி கூட சில நேரம் நாராயணனாகலாம், நாராயணன் சில நேரம் லட்சுமி ஆகின்றார். ஒரு சில பாடல் மிகவும் நன்றாக இருக்கின்றது. மாயாவின் தாக்கம் வரும்பொழுது பாடலை கேட்டால் மகிழ்ச்சி வந்துவிடும். எப்படி நீச்சல் கற்றுக்கொள்ளும் பொழுது முதலில் மூழ்குவார்கள், மூச்சு திணறல் வரும், பிறகு அவர்களை பிடித்து கொள்கிறார்கள். இங்கே கூட மாயா நிறைய மூச்சு திணற வைக்கிறது. நீந்தக்கூடியவர்கள் பலர் இருக்கிறார்கள். அவருடைய பந்தயம் கூட இருக்கிறது என்றால் உங்களுடையது அந்த கரையை சேரக்கூடிய பந்தயமாகும். என்னை மட்டும் நினைவு செய்ய வேண்டும். நினைவு இல்லை என்றால் மூழ்கி விடுவீர்கள். நினைவு யாத்திரையால் தான் கரை சேர முடியும் என பாபா கூறுகின்றார். நீங்கள் அந்த கரையை அடைந்து விடுவீர்கள். சிலர் நன்றாக நீந்துபவர்கள் இருக்கிறார்கள், சிலர் குறைவாக நீந்துகிறார்கள். அவ்வாறே இங்கேயும் இருக்கிறார்கள். பாபாவிடம் சார்ட் அனுப்புகிறார்கள். நினைவுடைய சார்ட்டை இவர்கள் சரியாக புரிந்து கொள்கிறார்களா அல்லது தவறாக புரிந்து கொள்கிறார்களா என பாபா சோதிக்கின்றார். சில பேர் வந்து நாங்கள் முழு நாளும் ஐந்து மணி நேரம் நினைவில் இருந்தோம் என பாபா கிட்ட சொல்கிறாங்க. பாபா சொல்கிறாரு, நான் நம்ப மாட்டேன், நிச்சயமாக தவறு நடந்திருக்கின்றார் பாபா.
நாம் எவ்வளவு நேரம் இங்கே படிக்கின்றோமோ அவ்வளவு நேரம் சார்ட் சரியாக இருக்கின்றது என நினைக்கிறார்கள். நம்ம யோகா பண்ணுறதுக்குன்னு உட்கார்றோம், ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நம்ம பாபா நினைவில் இருந்தோன்னு நினைக்கிறாங்க. ஆனால் பாபா சொல்கிறாரு, பலருக்கு வந்து இங்கே அமர்ந்தபடியே கூட கேட்டுக்கொண்டிருந்தாலும் கூட புத்தி வெளியில் இங்கும் அங்கும் அலைகிறது என்றார் பாபா. முழுவதுமாக கேட்பது இல்லை. பக்தி மார்க்கத்தில் இவ்வாறு நடக்கின்றது. சன்னியாசிகள் வந்து அந்த கதா காலட்சேபம் பண்ணும்போது கதையெல்லாம் சொல்லும் பொழுது அவங்க திடீர்னு கொஷின் கேட்பாங்க. நான் என்ன சொன்ன சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்போ அவங்க பதில் சொன்னாங்கன்னா நல்லா கேட்டிருக்காங்கன்னு அர்த்தம். இல்லைன்னா பதில் சொல்லலைன்னா அவங்க அந்த தோசைக்கல் போல் அமர்ந்திருக்கிறாங்க அப்படின்னா அவங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியாது. ஏன்னா புத்தி ஃபிசிக்கலி ப்ரெசன்ட், ஆனால் புத்தி வெளியே எங்கேயாவது சென்று விடுகிறதுன்றார் பாபா. ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டாங்க. இங்கே கூட அந்த மாதிரி இருக்கிறாங்க. பாபா பார்த்து கொண்டே இருக்கின்றார். இவருடைய புத்தி வெளியே எங்கேயோ அலைந்து கொண்டிருக்கிறது என புரிந்து கொள்கின்றார். இங்கும் அங்கும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். கதியிலிருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும் யார் நல்லா முரளி கேட்குறாங்க அப்படின்னு. இப்படி கூட ஒரு சிலர் புதியதாக வருகிறார்கள், முழுமையாக புரிந்து கொள்ளவில்லை என பாபா புரிந்து கொள்கின்றார். ஆகினால் புதியவர்களை சீக்கிரமாக வகுப்பில் வருவதற்கு அனுமதி அளிக்காதீர்கள் என பாபா கூறுகின்றார். இல்லை என்றால் வாயு மண்டலத்தை கெடுத்து விடுகிறார்கள் என்றார் பாபா. யார் நல்ல வைகுண்ட நல்ல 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 குழந்தைகளாக இருக்காங்களோ அவங்க இங்கே உட்கார்ந்து இருக்கும்போது வைகுண்டத்தினுடைய ரசனையில் போயிடுவாங்க. இன்னும் போக போக நீங்கள் பார்க்கலாம், மிகவும் குஷி ஏற்பட்டு கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது நேரம் நெருங்கி கொண்டிருக்கின்றது. அடிக்கடி சென்று விடுவார்கள். புத்தி வந்து வைகுண்டத்துக்கு போயிடும். வரிசை கிரமத்தில் முயற்சிக்கேற்ப உங்களுடைய நிலை கூட இவ்வாறு அமையும் அப்படின்றார் பாப்பா. அடிக்கடி சொர்க்கத்துடையில் தன்னுடைய மாளிகையை பார்த்துட்ருப்பாங்க. எதை பற்றி தெரிந்து கொள்ள வேணும்னு நினைக்கிறாங்களோ அதை பற்றிய காட்சிகள்லாம் கிடைச்சிட்ருக்கோன்றார் பாப்பா. நேரத்தை பார்த்துட்ருக்கீங்க, இவ்வாறெல்லாம் ஏற்பாடுகள் நடந்துட்டுருக்கிறது அப்படின்னு பாபா சொல்கிறாரு. பாருங்க, ஒரு நொடியில் முழு உலகத்தில் இருக்கும் மனிதர்களும் சாம்பலாகி விடுவார்கள். வெடிகுண்டு போட்டதும் இது அழிந்துவிடும். தங்களுடைய ராஜ்யம் உருவாகி கொண்டிருக்கிறது என்பது குழந்தைகளாகிய உங்களுக்கு தெரியும். இப்பொழுது நினைவு யாத்திரையில் மூழ்கியிருங்கள். யாருக்கு வேண்டுமானாலும் திருஷ்டியினால் அம்பு பாயும் அளவிற்கு சக்தியை நிரப்பிக் கொள்ளுங்கள் என்றார் பாபா. கடைசியில் பீஷ்ம பிதா போன்றவர்களுக்கும் நீங்கள் தான் ஞான அம்பு போட்டு இருக்கிறீங்க. உடனடியாக இதுதான் உண்மை என புரிந்து கொள்வார்கள். ஞானக்கடல் பதித்த பவனர் நிராகார் பகவான் ஆவார், கிருஷ்ணர் கிடையாது. அவருடைய பிறவி காண்பிக்கிறார்கள். கிருஷ்ணனுடைய அதே தோற்றம் பிறகு ஒரு பொழுதும் இருக்காது. மீண்டும் சத்தியுகத்தில் தான் அதே தோற்றம்ன்றது கிடைக்கும். ஏன்னா ஒவ்வொரு பிறவியிலும் ஒவ்வொருடைய தோற்றமும் மாறிட்டே இருக்கும், தனித்தனியாக இருக்கும். ஒரு பிரிவில் இருக்கிற உருவமும் இன்னொரு பிரிவில் இருக்க முடியாது. இது கூட நாடகத்துடைய பாகம் இவ்வாறு அமைக்கப்பட்டிருக்கின்றார் பாபா.
அங்கே அதாவது சொர்க்கத்தில் இயற்கையின் அழகின் தோற்றம் இருக்கும். இப்பொழுது ஒவ்வொரு நாளும் உடல் கூட தமோ பிரதானம் அடைகின்றது. முதன் முதலில் சதோ பிரதானமாகவும் பிறகு சதோ ரஜோ தமோவாகிறது. இங்கே எப்படிப்பட்ட குழந்தைகள் பிறவி எடுக்கிறார்கள் பாருங்கள். பிறவியிலே சிலருக்கு கால் நடக்க முடியல, என்னென்னலாம் நடக்குது. ஆனால் சத்தியுகத்தில் அந்த மாதிரிலாம் நடக்காது. சொர்க்கத்தில் தேவதைகளுக்கு தாடி போன்றவையெல்லாம் இருக்காது, கிளீன் ஷேவாக இருக்கும். கண்கள் மூலமாகவே இவர் ஆண் இவர் பெண் என தெரிகின்றது. இன்னும் போக போக உங்களுக்கு பல காட்சிகள் வந்து கிடைச்சிட்டே இருக்கும். அப்போ குழந்தைகளாகி உங்களுக்கு எவ்வளோ குஷி இருக்கணும். பாபா கல்பங்கல்பமாக உங்களுக்கு ராஜயோகத்தை கற்பித்து மனிதனிலிருந்து தேவதையாக்குகின்றார். மற்ற தர்மத்தை சேர்ந்தவர்கள் அவரவருடைய பிரிவில் செல்வார்கள் என்பது கூட குழந்தைகளாகிய உங்களுக்கு தெரிகின்றது. ஆத்மாக்களின் மரம் கூட காண்பிக்கிறார்கள் அல்லவா? படங்களில் பல திருத்தங்கள் செய்து மாற்றிக்கொண்டே இருப்போம். பாபா சூட்சுமவதனத்தை பற்றி புரிய வைக்கும் பொழுது சந்தேக புத்தி உடையவர்கள் இது என்ன என்று கூறுவார்கள். முன்பு இதை கூறினார்கள், இப்பொழுது இதை கூறுகிறார்கள். லட்சுமி நாராயணில் இரட்டை ரூபத்தை சேர்ந்து விஷ்ணு என்கிறார்கள். மற்றபடி நான்கு புஜங்களுடைய மனிதர்கள் இருக்க முடியாது. ராவணனுக்கு பத்து தலைகள் காண்பிக்கிறார்கள். இவ்வாறு மனிதர்கள் யாரும் இருக்க இருக்க முடியாது. ஒவ்வொரு வருஷமும் எரிச்சிட்டே இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பொம்மை விளையாட்டு போல இருக்கு என்றார் பாபா. பாபா சொல்றாரு, இது ஒரு வெற்றி தோல்வியுடைய விளையாட்டு. தோல்வி வந்து ஐந்து விகாரங்கள் என்ற ராவணால் ஏற்படுகின்றது. முன்பு பவித்திரமான குடும்ப ஆசிரமம் இருந்தது, இப்போது பதித்தமாகிவிட்டார்கள். லட்சுமி நாராயணிலிருந்து பிறகு பிரம்மா சரஸ்வதி ஆகின்றார். பாபா கூட கூறுகின்றார், நான் இவருடைய பல பிறவிகளின் கடைசி பிறவியில் பிரவேசம் செய்கின்றேன். நீங்கள் கூட நாங்கள் பல ஜென்மங்களின் முடிவில் பாபாவிடமிருந்து ஞானத்தை அடைந்து கொண்டிருக்கின்றோம் என கூறுகிறீர்கள். இது அனைத்தும் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். யாராவது மந்த புத்தி உடையவர்கள் என்றால் அவர்கள் புரிந்து கொள்ள மாட்டார்கள். இங்கே ராஜ்யம் உருவாகி கொண்டிருக்கின்றது. பலர் வருகிறார்கள், பிறகு சென்று விடுவார்கள், பிறகு மீண்டும் வந்து விடுவார்கள். பிரஜைகளில் நயா பைசாவிற்கு அளவில்தான் பதவி அடைவார்கள். அவர்கள் கூட வேண்டும் அல்லவா என்றார் பாபா. தாரணைக்கான முக்கிய சாரம் ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு, நாம் அனைவரும் இந்த படிப்பை முடித்துவிட்டு மனிதனிலிருந்து தேவதையாக உலகத்திற்கு அதிபதியாவோம் என்ற போதையில் சதா இருக்க வேண்டும். நம்முடைய ராஜ்யத்தில் தூய்மை, சுகம், சாந்தி அனைத்தும் இருக்கும். அதை யாரும் அபகரிக்க முடியாது. ரெண்டாவது பாயிண்ட்டு, இக்கரையிலிருந்து அக்கறை செல்வதற்காக நினைவு யாத்திரையில் நன்கு மூழ்கி இருக்கக்கூடியவராக வேண்டும். மாயாவின் தாக்குதலில் ஏமாந்து விடக்கூடாது. நினைவின் சார்ட்டை யதார்த்தமாக புரிந்து கொண்டு எழுதி தன்னை சோதித்து கொள்ள வேண்டும். பாபா வரதானம் கொடுக்குறாங்க, முயற்சி மற்றும் வினை பயனின் கணக்கை அறிந்து தீவிர வேகத்துடன் முன்னேறி செல்லும் ஞானம் நிறைந்தவர் ஆவீர்களாக.
முயற்சி மூலமாக நீண்ட காலத்தின் விதியை அமைத்துக் கொள்வதற்கான நேரம் இதுவேயாகும். எனவே நாலேஜ்ஃபுல் ஆகி தீவிர வேகத்துடன் முன்னேறி செல்லுங்கள். இதில் இன்று இல்லை என்றால் நாளை மாறிவிடுவோம் என்று யோசிக்காதீர்கள் என்றார் பாபா. இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்குனா பார்த்துக்கலாம், கடைசியில் நம்ம ஆயிடுவோம் மாறிடுவோம் அப்படிலாம் நினைக்காதீங்க. இதுக்கு தான் வந்து கவனக்குறைவுன்னு சொல்கிறார் பாபா. இதுவரையும் பாப்தாதா சிநேக கடலாக ஆகி சர்வ சம்பந்தங்களின் சிநேகத்தில் குழந்தைகளின் கவனக்குறைவு சாதாரண முயற்சியை பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருக்கும் பொழுது கூட எக்ஸ்ட்ரா உதவி மூலமாக எக்ஸ்ட்ரா மார்க்குகள் கொடுத்து முன்னேற்றி கொண்டு இருக்கின்றார். பாபா பார்க்குறாரு, குழந்தைங்க எப்படி இருந்தாலும் எக்ஸ்ட்ரா மார்க் கொடுத்து எக்ஸ்ட்ரா ஃபோர்ஸ் கொடுத்து டீச்சர் என்ன பண்ணுவார், எக்ஸாமுக்கு முன்னாடி அவருடைய எஃபோர்ட் எல்லாம் போடுவார். அந்தமாரி பாபா நமக்கு என்ன பண்ணுறாரு, நம்ம செய்ய வைக்கிறாரு, எக்ஸ்ட்ரா உதவி கொடுக்குறாரு. எனவே நாலேஜ்ஃபுல்லாகி தைரியம் மற்றும் உதவி என்ற விசேஷ வரதானத்தின் லாபத்தை எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்றார் பாபா. ஸ்லோகன் சொல்கிறாரு, இயற்கைக்கு அடிமையாகி விடுபவர்கள் தான் மனச்சோர்வு அடைபவர்கள் ஆகிறார்கள். எனவே இயற்கையை வென்றவர் ஆகுங்கள். நல்லது. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நன்றி பாபா.